கரண்ட் போயிட்டு.
ஏ அம்மா. ஃப்ரெண்ட்ஸ், எங்கள் ஊரில் நல்ல மழை பெய்யுது. உங்கள் ஊர்லேயும் நல்ல மழை பெய்யும்னு நினைக்கிறேன். இப்போது திருநெல்வேலி டிஸ்ட்ரிக்கு, கன்னியாகுமரி டிஸ்ட்ரிக்கு, எல்லா டிஸ்ட்ரிக்ட்லையுமே இப்போது இந்த மாதிரி பெரிய மழையாக பெஞ்சிக்கிட்டு இருக்குது. தொடர்ந்து 2-3 நாளாகவே கிளைமேட் ரொம்ப வித்தியாசமாக இருக்குது. மழை எப்படி பெய்யுதுன்னு பார்த்துடுங்க. சரியான மழையாக பெய்யுது. இப்போ ஒரு வாரமாகவே நல்லா மழை தூத்திக்கிட்டே இருந்துச்சு. இன்னைக்கு தான் கொஞ்சம் நல்லா அடித்து பெரிய மழையாக பெய்யுது. காற்றும் அதிகமாக இருக்குது, மழையும் அதிகமாக இருக்குது. முன்னாடிலாம் மாதம் மும்முறை மழை பெய்யும் அப்படின்னு சொல்லுவாங்க. இப்போ வருஷத்துக்கு ஒரு 3 முறை பெஞ்சாலே பெரிய விஷயந்தான். ஃப்ரெண்ட்ஸ், இதே மாதிரி உங்கள் ஊர்லேயும் மழை பெய்தானே கமெண்ட் பண்ணுங்கள். முன்னாடிலாம் ஒரு மழை பெஞ்சாலே 1 மணி நேரம் 2 மணி நேரம் கண்டிப்பாக பெய்யும். இப்போ மேக்ஸிமம் 5 மினிட்ஸ் அந்த மாதிரி தான் மழை பெய்யுது. Okay friends.
ஃப்ரெண்ட்ஸ், அவ்வளோதான் மழை. முன்னாடிலாம் மழை பெய்யும் போது 1 ஹவர் 2 ஹவர் அப்படி கண்டினியூவாக பெய்யும். இப்போ கூடி போனால் 5 மினிட்ஸ் தான் பெய்யுது. வேறு ஃபுல்லாக மழைக்கு தூறிக்கிட்டு பொசுங்கிக்கிட்டே அப்படியே இருக்குது. சரி, இப்படி செஞ்சாலும் பிரச்சனை இல்லை. மரங்களுக்கு கொஞ்சம் நல்லா செழிப்பு தான். மரம், செடிகள், தாவரங்கள் நல்லா வளரும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இனி இதே மாதிரி அடுத்த வீடியோவில் சந்திக்கும். அது வரைக்கும் பாய்.